படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா.
வணக்கம். செந்தமிழே உயிரே நிறந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐம்புலனும் ஒரு மனிதனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் அவன் மனிதன். கட்டுப்பாட்டில் இல்லாவிட்டால் அவன் மிருகமாகி விடுகிறான். இந்த ஐம்புலனை அடக்கி ஆளுவதற்கான ஆற்றலை இழந்து விடுகிற பொழுது அந்த மனிதன் மிருகமாகி விடுகிறான். அடக்க முடியாத யானையை அடக்குவதற்கு ஒரு அங்குசம் தேவைப்படுகிறது. ஆகவே மனிதன் தன்னுடைய புலனை அடக்குவதற்கு அவனுக்கு அறிவு தேவைப்படுகிறது. மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதை அறிவு என்று சொல்லக்கூடிய புலனால், அறிவு என்று சொல்லக்கூடிய ஆற்றலால் எவன் ஒருவன் அடக்கி ஆளுகிறானோ அவன் மனிதருள் மனிதராக மதிக்கப்படுவான். உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. அந்த ஐம்புலனை அடக்கி ஆளக்கூடிய அறிவுக்கு இந்த இடத்தில் முக்கியத்துவம் தருகிறான். அதற்கு பெயர்தான் புலனடக்கம். புலனை அடக்காதவன் இந்த நாட்டில் மனிதனே இல்லை என்று பேசுகிறது வள்ளுவம். தொடர்ந்து சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.